பொதுவாக ஜோதிடம் என்பது மூட நம்பிக்கை அப்படிங்கிற எண்ணம் பலருக்குமே இருக்குது. ஒன்றை பற்றி நாம் ஒரு கருத்து சொல்லணும் அப்படின்னா அதை பற்றி சில அடிப்படையாவது தெரிஞ்சிருக்கணும். கண்ணை மூடிட்டு ஒன்றை எதிர்க்கிறதும் முட்டாள்தனம், கண்ணை மூடிட்டு ஒன்றை நம்புறதும் முட்டாள்தனம். தனிப்பட்ட முறையில் என்னுடைய வாழ்வை நான் மீட்டெடுப்பதற்கு எனக்கு ஜோதிடம் பெரும் உதவி செஞ்சிருக்கு. இன்றும் நான் தினமும் ஜோதிடத்தின் உதவியை நாடுறேன். அதற்காக என்ன சட்டை போட்டு போகணும், எந்த சாமியை கும்பிடணும், இப்படிலாம் நான் நம்புவது கிடையாது. நான் தொடரும் ஜோதிடம் உளவியல் ஜோதிடம். அது ஜோதிடத்தை உளவியின் கோணத்தில் விளக்குவது. இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜோதிடத்தோட அடிப்படைகளை பற்றி பார்க்கலாம். ஸோ ஜோதிடம்ங்கிறது முற்றிலும் கணிதபூர்வமானது. அது கற்பனையில் உதித்தது கிடையாது. நாம் ஒன்றை புரிந்து கொள்ளணும். மனிதன் தோன்றியது முதலே வாழ்க்கையை, வாழ்வில் தன்னுடைய இடம் என்ன, தான் யார், தான் செய்ய வேண்டியது என்ன, இது போன்ற கேள்விகளை எழுப்பி வர்றான். ஒவ்வொரு பண்பாடும் மரபும் அதற்குரிய வகையில் இந்த கேள்விகளை வெவ்வேறு விதங்களில் அணுகி வந்திருக்கின்றன. ஒரு அறிதல் என்பது அந்த காலகட்டத்திற்கு தேவையானதாக இருந்திருக்கலாம். 5000 வருடங்களுக்கு முன்னாடி டிராக்டர் கிடையாது. அப்போது கலப்பை கொண்டு உழுதிருப்போம். இன்னும் அதை விட அடிப்படையான ஏதாவது ஒரு கருவியை பயன்படுத்தியிருப்போம். இன்றைக்கி கலப்பை யாரும் பயன்படுத்துறது கிடையாது. டிராக்டர் இருக்கிறதுனால கலப்பைங்கிறது முட்டாள்தனம்னு சொல்ல முடியுமா? அன்றைக்கு நம்முடைய அறிவு, நம்முடைய திறன் அவ்வளவுதான். அதன் அடிப்படையில் நாம் சில எளிய கருவிகளை கொண்டு வாழ்ந்து வந்தோம். அதே மாதிரி தான் எல்லா அறிதல் முறைகளும். 500 1000 வருடங்களுக்கு முன்னாடி என்ன அறிவு இருந்ததோ, மக்களுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு அதன் அடிப்படையில் தான் யார், வாழ்க்கையின் பொருள் என்னன்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி யோசித்து பார்த்தோம்னா ஜோதிடத்துக்கும் ஒரு நீண்ட கால மரபு இருக்குது. அது முழுக்க முழுக்க கற்பனையில் உருவானது கிடையாது. அது கணிதத்தின் அடிப்படையிலால் ஆனது. அதை பற்றி விரிவாக விளக்கும் நூல்கள் இருக்கின்றன. ஸோ தோராயமாக இப்படி சொல்லலாம். இதை நான் மேற்கத்திய ஜோதிடத்தை வச்சு விளக்குறேன். ஏன்னா அதில் ஒரு ஜாதகம்ங்கிறது இதில் குறிப்பிட்டும் போல் ஒரு வட்டமாக இருக்கும். கணிதம் அறிந்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வட்டத்துக்கு 360 டிகிரி இல்லையா? ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ நாட்கள்? 365 நாட்கள். குத்து மதிப்பாக 360ன்னு வச்சுக்கலாம். ஸோ ஒரு வட்டம் என்பது, ஜாதக வட்டம்ங்கிறது ஒரு வருடத்தை குறிக்குதுன்னு சொல்லலாம். ஒரு வருடத்துக்கு எவ்வளவு மாதங்கள்? 12 மாதங்கள். அதை போலவே ஒரு ஜாதக கட்டத்தில் அந்த வட்டத்தில் 12 வீடுகள் இருக்கும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம்? 24 மணி நேரம். 24ங்கிறது 12 × 2, 12 2ஆல் பெருக்குனா 24 வரும். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு கட்டமும் ஒரு நாளின் 2 மணி நேரத்தை குறிப்பிடுதுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு குறுகிய கால ஒரு மைக்ரோ பார்வையில் ஒரு நாள் வந்து 12 கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. விரிவான பார்வையில் ஒரு வருடமும் 12 மாதங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கட்டமும் ஒரு ராசியையும் குறிக்கும். ராசி 12 ராசிகள் இருக்குது. ஆனால் கட்டம் வேறு, ராசி வேறு. அதை போலவே 10 கிரகங்கள் இருக்குது. இந்த 10 கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு ராசியில் இருக்கும். ஸோ ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. பூமி சுற்றி வர்றதுக்கு 365 நாள் எடுக்குது. மற்ற கிரகங்கள் சுற்றி வருவதற்கு வெவ்வேறு நாட்கள் எடுக்கும். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஜாதகத்தில் எங்கே வெளிப்படுதுங்கிறது ஒருவருடைய பிறந்த நேரம், இடம் போன்றவற்றை குறித்து வேறுபடும். இப்போ இதெல்லாமே எளிமையான விஷயங்கள். இதைய ஜோதிடத்தின் அடிப்படை தெரிந்தவர்கள் இதையெல்லாம் புரிந்து கொள்ளலாம். இதையெல்லாம் புரிந்து கொண்டாலே ஒரு ஜாதகம்ங்கிறது ஒருத்தர் கற்பனையில் உருவாக்குவது கிடையாது, நுட்பமான கணிதத்தின் அடிப்படையில் உருவாக்குவது. இப்போ அந்த ஜாதகத்தை இந்தியாவில் இருக்கிற ஒருத்தரும் உருவாக்கலாம், மேலை நாட்டில் இருக்கிற ஒருத்தரும் உருவாக்கலாம், கம்ப்யூட்டர் கூட உருவாக்கி தந்துடும். அந்த ஜாதகம் எளிது. இப்போ இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு சில விஷயங்கள் புரியலாம், புரியாமல் போகலாம். ஒரு படத்தை பார்த்தோன்னு எல்லாமே தெரிஞ்சிருமா? ஒரு மோனோலிசா ஓவியத்தை பார்த்தோம்னா அதில் என்னென்ன நுட்பங்கள் இருக்குன்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருமா? ஆனால் ஓவியம் படித்த ஒருவனுக்கு தெரியும், ஓவியத்தில் ஆர்வம் கொண்ட ஒருவருக்கு தெரியும். அப்போ நாம் அந்த படம் மட்டும் நம்மளுக்கு எதையும் விளக்காது. அந்த படத்தை பற்றி தெரிஞ்சிக்கும் போது தான் நம்ம விளக்குறோம். அதே மாதிரி தான் ஜாதகமும். அந்த ஜாதகம் வந்து கணிதத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அதை எப்படி புரிந்து கொள்கிறோங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதரின் அனுபவம், உள்ளுணர்வு இவற்றையெல்லாம் அடிப்படையாக கொண்டது. ஸோ அதனால் ஜோதிடம் வந்து ஒரு அறிவியலும் கலையும் கலந்தது. அதை ஜாதகத்தை கணிப்பது அறிவியல், அதை வந்து புரிந்து கொள்வது ஒரு கலைன்னு சொல்லலாம். இங்கே தான் நம்ம வேறுபடுறோம். இந்தியாவில் வந்து நம்ம ஜாதகத்தை எப்படி புரிஞ்சு கொள்கிறோங்கிறது வேறு, மேலை நாடுகளில் குறிப்பாக உளவியல் ஜோதிடத்தில் அதை புரிந்து கொள்ளும் விதம் வேறு. இந்தியாவில் எல்லாமே விதி அப்படின்னு நான் முடிவு செஞ்சிடறோம். நம்ம பிறந்ததே விதி, அதன் அடிப்படையில் நம்ம வாழ்க்கை முன்பே தீர்மானிக்கப்பட்டது. ஸோ ஜோதிடத்தை புரிந்து கொண்டு அதில் இருக்கும் கிரகங்கள், அதன் தற்போதைய நிலைகள் போன்றவற்றை அறிந்து கொண்டு அதன் மூலமாக பரிகாரம் செய்வதன் மூலமாக விதியை மதியால் வெல்லலான்னு நாம் நினைக்கிறோம். உளவியல் ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம பிறக்கும்போது எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன கட்டங்கள் இருந்துங்கிறத பொறுத்து நம்முடைய மனக்கட்டமைப்பு அமைந்திருக்கும்.
அதை புரிந்து கொண்டோம் அப்படின்னா நம்முடைய மனதை புரிந்து கொள்ள முடியும். நம் மனதை புரிந்து கொண்டோம்னா நம்ம ஏன் இப்படி இருக்கோம்னு அறிந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் நம்ம வாழ்க்கையை நாம மாற்றி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுது. அதை உளவியலின் கோணத்தில் விளக்குது, அவ்வளவுதான். ஸோ இரண்டுமே ஒரே ஜாதகத்தின் அடிப்படையில் தான். ஒன்று வந்து விதின்னு சொல்லுது எல்லாத்தையும், இன்னொன்று வந்து இல்லை விதி கிடையாது, அது வந்து நம்முடைய மனம் செயல்படும் அடிப்படை கட்டமைப்பை தான் தருது. அதை புரிந்து கொண்டோம்னா மனதை எப்படி நாம் பயன்படுத்தி கொள்வது, நாம் ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம்னு சொல்லுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் இந்திய ஜோதிடத்தையும் அணுகியிருக்கேன். அது ரொம்ப நான் விரிவாக அனுபவம் கிடையாது. ரொம்ப சிக்கலான தருணத்தில் எனக்கு ஒருவர் உதவி வழிகாட்டினார். அதே சமயம் மேலை நாட்டு இந்த உளவியல் ஜோதிடத்தை நான் விரிவாக நானே சுயமாக கற்றுக்கொண்டிருக்கிறேன். பல ஆசிரியர்களோட உதவியை நாடி இருக்கேன். என்னுடைய உளவியல் சிகிச்சையில் நிபுணர் வந்து ஒரு ஜோதிட நிபுணர். அவர் என்னுடைய ஜாதகத்தை பார்த்து அதன் அடிப்படையில் தான் என்னுடைய சிக்கல்களை கண்டறிந்து அதிலிருந்து எனக்கு மீள உதவுனார். இதெல்லாம் நாம் புரிந்து கொள்வதோ ஏற்றுக்கொள்வதோ சிரமமாக இருக்கலாம். அதுக்கு யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஒவ்வொருடைய அறிவு, அனுபவம், புரிதல், தேவை போன்றவற்றுக்கேற்ப தான் நம்ம ஒவ்வொன்றையும் நாடுவோம். நம்மளுக்கு இன்றைக்கி வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாமல் இருக்கலாம். அதனால் ஜோதிடமெல்லாம் முட்டாள்தனம்னு சொல்லிகிட்டு இருக்கலாம். அதனால் ஜோதிடம் முட்டாள்தனம் ஆயிடாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூமி தட்டைன்னு சொல்கிற மக்கள் இருக்காங்க, மனிதர்கள் இருக்காங்க. அதனால் பூமி தட்டையாக மாறிடுமா? ஸோ நம்முடைய புரிதல்ங்கிறது நமக்கு பயன்படுதாங்கிறது தான் முக்கியம். இங்கே ஒரு தட்டைன்னு பூமி தட்டையாக இருக்குன்னு நம்பினார்னா அவரோட வாழ்க்கைக்கு அது பயன்பட்டுச்சுன்னா யார் தவறு சொல்ல முடியும் அதை? இப்போ ஜோதிடம் தவறுனா அது இன்னொருடைய கருத்தாக இருந்துட்டு போகுது, அவ்வளவுதான். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு கருத்தையும் நாம் கேட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க முடியாது. நம்மளுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் நாமளே முயன்று பார்க்கலாம். ஸோ இன்னும் நுட்பமாக இதில் உளவியல் ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாம் பிறப்பது வந்து ஒரு எதேச்சியான நிகழ்வு கிடையாது. ஆன்மீக கோணத்தில் நாம் எல்லோருமே ஆன்மாக்கள். நாம் மனிதர்களாக பிறந்து இந்த மனித வாழ்க்கையை அனுபவித்து அதன் மூலம் கற்றுக்கொள்வதற்காக தான் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுது. இப்போ அதன் அடிப்படையில் நாம தான் நாம் பிறக்கும் இடம், நேரம் எல்லாத்தையும் தேர்ந்தெடுக்கிறோம். நம்முடைய பெற்றோர்கள், நாம் வளரும் சூழலெல்லாம் நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கைக்கு நாம தான் முழு பொறுப்புன்னு உளவியல் ஜோதிடம் சொல்லுது. ஸோ இது வந்து பரிகாரமெல்லாம் சொல்கிறது கிடையாது. அது என்ன ஏதுன்னு நான் விரிவாக எழுதியிருக்கேன். அதை பற்றி வேறு காணொளிகளும் இருக்குது. ஆர்வம் இருப்பவர்கள் அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இப்போது இது வந்து நாம் யார் அறிந்து கொள்வது எந்த விதத்தில் பயன்படும்?
முன்னாடியே சொன்ன மாதிரி நாம் யாருங்கிறத நாம் உணரதான் செய்யணும். அதை அறிந்து கொள்வதால் எந்த பயனும் இல்லை. நான் பிரம்மன்னு சொல்கிறதுனாலையோ, நான் ஒரு சூனியம்னு சொல்கிறதுனாலையோ, நான் ஆன்மா, நான் பிரக்ஞைன்னு சொல்கிறதுனாலையோ எந்த பயனும் கிடையாது. அதெல்லாம் வெறும் வார்த்தைகள் தான். நாம் என்ன உணர்றோங்கிறது தான் முக்கியம். ஆனால் நம்மால் உணர முடியுதா முழுமையாக நம்மை? ஏன் நம்மால் உணர முடிய மாட்டேங்குது? ஸோ இதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு சில வகை அறிவுகள் நமக்கு தேவைப்படுது. அதுக்கு தான் நம்ம பலரும் வாசிக்கிறோம், நிறைய ஆசிரியர்களை தேடி செல்கிறோம், வழிகாட்டிகளை நாடி செல்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் எனக்கு உளவியல் ஜோதிடம் பெரிதும் கை கொடுத்தது. என்னால் இதற்கு மேல் விளக்க முடியாது. ஆர்வம் இருப்பவர்கள் என்னுடைய வலைத்தளத்தை வாசிச்சுக்கலாம். தேவை என்றால் பிற்பாடு நான் விரிவாக பேசுகிறேன். நன்றி.